ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸ்க்காக நம்ம தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா ஒரு புதிய நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமான அப்டேட் வந்து வெளியே வந்திருக்கு. அது என்னென்னு பார்க்கலாம். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்காக இந்த பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த நடைமுறைகள்லாம் எளிமைப்படுத்தியிருக்காங்க. இதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியே வந்திருக்கு. தமிழக அரசு ஊழியர் நடத்தை விதிகள் 1973 திருத்தம் பண்ணியிருக்காங்க. திருத்தம் பண்ணி இந்த புதிய நடைமுறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. IFHRMS செயலி மூலமாக கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸ்லாம் பாஸ்போர்ட் வந்து ஈஸியாக அப்டேட் பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். இந்த IFHRS செயலி மூலமாக கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸ்லாம் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் வந்து ப்ராப்பராக அப்டேட் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஐடி ப்ரூஃபு, NOC இதெல்லாம் வந்து இது மூலமாக வந்து ஈஸியாக வந்து பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்கிறாங்க. இந்த ஐடி ப்ரூஃப் ஆகட்டும், அப்புறம் NOC ஆகட்டும், இது பெறுவதற்கான நடைமுறைகள்லாம் இப்போ வந்து எளிமைப்படுத்தியிருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸ்லாம் அவங்களுடைய நிர்வாக அதிகாரியை வந்து தெரிவித்து பாஸ்போர்ட் வந்து அப்ளை பண்ணலாம். தேவையான பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரி NOC அடையாள சான்றிதழ் வழங்கலாம் சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமாக ஃபாரின் போகிறீங்கன்னா NOC இருந்தால் மட்டும்தான் போக முடியும், NOC அவசியம் சொல்லியிருக்காங்க. ஆனால் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் வந்து புனித யாத்திரைக்கு போகிறாங்கன்னா அதுக்கு வந்து NOC தேவையில்லை சொல்லியிருக்காங்க. இந்த மாற்றம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோடைய எளிமை ஆளுமை திட்டத்தின் கீழே கொண்டு வந்திருக்காங்க. இனிமேல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறப்போ நிர்வாக தலைமைக்கு இந்த IFHRMS செயலி மூலமாக தகவல் தெரிவிக்கப்பட்டு டைரெக்டாக பாஸ்போர்ட் ஆஃபீஸில் போய்ட்டு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணலாம். இது வந்து ஆய்வுக்குழு அதிகாரக்குழு பரிந்துரைகளை வந்து அடிப்படையாக கொண்டு வந்திருக்காங்க. இது விஷயமா அரசாணையில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.